இதனுள்ளே இருப்பது உப்பு படலம். இதனையே நாம் அருந்துகின்றோம். இது இவ்வாறே எமது வயிற்றிலும் ஒட்டியிருக்கும்.
මේ විදිහට අපේ බඩේත් මේ විදිහට මිදිලා ඇති.
இந்த பெண்மணி நிக்கவரட்டிய கொடவெஹெர 257ஆம் இலக்க திகன்னேவவில் வசிக்கின்றார். இந்த கிராமத்தில் 15 பேருக்கும் அதிகமானவர்கள் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பருகுவதற்கு சுத்தமான குடிநீர் திகன்னேவவில் எங்குமே இல்லை. பணத்திற்கு மாத்திரமே கொள்வனவு செய்ய முடியும். ஒரு லீட்டர் 4 ரூபாய். பொருளாதார நெருக்கடியின் பாதிப்பால் அல்லலுறும் இந்த மக்களுக்கு அந்த பணத்தை செலவிடுவது மிகவும் கடினமானது. வீடுதோறும் பயணித்த கம்மெத்தவின் குழுவினர் இந்த பிரச்சனையை அடையாளம் கண்டனர். இன்னும் சில வாரங்களில் கிராமத்துக்கான குடிநீர் சுத்திகரிப்பு திட்டம் கிடைக்கப்பெறவுள்ளது.
සීරුවෙන් නැගිට්ටා දුක් කටොළු මුලිනු පුතා අත්හල අපේ.
இலங்கை கடற்படையினரின் தொழில்நுட்ப ஒத்துழைப்புடன் நிர்மாணிக்கப்படவுள்ள இந்த திட்டத்துக்கு ஜெயதிஸ்ஸ மற்றும் ஜெயந்தி பண்டாரகொட நிதி பங்களிப்பை வழங்குகின்றனர். மதத் தலைவர்களின் ஆசீர்வாதத்துடன் திட்டத்துக்கான ஆரம்ப பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. ஓய்வு பெற்ற மாவட்ட செயலாளர் ஜெயதிஸ்ஸ பண்டாரகொட தம்பதியினர் உள்ளிட்ட குழுவினர் இன்றைய நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். கொடவெஹெர பிரதேச செயலாளர் நந்தன மஹிபால, சிரச டிவியின் மக்கள் தொடர்பாடல் பணிப்பாளர் பிரியாந்த் விஜயசிங்க, கொடவெஹெர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி திலங்க பாலசூரிய, ஸ்ரீலங்கா விமானப்படையின் லெப்டினன்ட் கமாண்டர் AMRP Alahakoon, கம்மெத பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கோரல உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். குடிநீர் பிரச்சினை எதிர்கால சந்ததியினரை பாதிக்கக்கூடாது என்பதே இந்த மக்களின் கோரிக்கையாகும்.
குடிப்பதற்கு ஒரு துளி நீரேனும் எமது கிராமத்தில் இல்லை. தொலைவிலிருந்தே எமக்கான குடிநீரை பெற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. ஆனாலும் அதற்கான பணம் எம்மிடம் இல்லை.
திகன்னேவ திக்கசேன மக்களின் பிரச்சினைக்கு குறுகிய காலத்தில் தீர்வினை பெற்றுக் கொடுப்பதே கம்மெத்தவின் எதிர்பார்ப்பாகும். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.